ஆனால் எந்த கோழைக்கன்னி புதிய தமிழகம் கட்சியினுடைய கோட்டையாக இருந்ததோ அந்த அங்கே நான் 2019 போட்டியிடுகின்ற பொழுது, 2014 போட்டியிடுகின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த கட்சியோடு தான் கூட்டணி போக முடியும் என்ற சூழ்நிலை எல்லாம் சொல்ல முடியாது. அது அன்றைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் இருக்க முடியும். 2014 திமுகவோட கூட்டணி போனோம். என்ன நடந்தது? அன்று கருப்பசாமி பாண்டியன் மாவட்ட செயலாளராக இருந்தார். ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர், நான் ஒரு கட்சியினுடைய தலைவர். நான் போட்டியிட்டது ஒரே ஒரு தொகுதி, நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி. மீதி இருக்கக்கூடிய 38 நாடாளுமன்ற தொகுதியிலே நம்முடைய புதிய தமிழக கட்சி திமுக ஆதரவு கொடுக்கிறது. ஆனால் சாதி வித்தியாசம் பார்த்து, பாகுபாடு பார்த்து ஒரு இடத்துக்கு கூட ஒரு மாவட்ட செயலாளர் என்னோடு பிரச்சாரத்துக்கு வரவில்லை. அவருடைய சம்பந்தி இருக்கக்கூடிய இடம் சொக்கம்பட்டி, அந்த கிராமத்துக்கு கூட அவர் வந்து கூட வரவில்லை. தனியாக போய் 4 பேரை வைத்து பேசினார். இந்த அளவிற்கு அவர்கள் பாகுபாடோடு நடந்து இருக்கிறார்கள். ஆனால் நான் அந்த சமுதாயத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. 2014 திமுகவோட கூட்டணி சரி, அவர்கள் தான் ஒத்துழைக்கவில்லை என்பதற்காக 2019 போகின்ற பொழுது எனக்கு ஒன்றும் பிஜேபியோடு நான் கல்யாணம் திருமணம் செய்து கொள்ளவில்லை. தேர்தல் கூட்டணி, அவர்கள் நமக்கு அவர்கள் ஓட்டு போடுகிறார்கள், நாம் அவர்களுக்கு ஓட்டு போடுகிறோம், அவ்வளவுதான் விஷயம். ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மதவாதிகளோடு சேர்ந்து கொண்டார் என்று இதே கிராமத்திலே 4 சர்ச்சைகளிலே பகிரங்கமாக பிரச்சாரம் செய்து எனக்கு எதிராக வாக்களித்தார்கள். ஆனால் அந்த பாதிரியார்கள், அந்த சர்ச்சு கிறிஸ்தவர்கள், மாஞ்சோலையில் ஆயிரக்கணக்கான பேர், அவர்கள் அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள் தான். இன்று அவர்களை எல்லாம் வெளியேற்றுகிறான். எந்த பாதிரியார் அங்கே வந்து பால் விடுகிறான்? எவன் குரல் கொடுக்கிறான்? எல்லோரும் ஊரை விட்டு காலி செய்து ஓடிவிட்டார்கள். இந்த நிமிடம் வரையிலும் சுப்ரீம் கோர்ட் வரையிலும் போராடக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி லட்சக்கணக்கான ரூபாய் செலவழி. இதையெல்லாம் நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். யாரை மதச்சாயம் கொண்டு பார்ப்பது, யாருக்கு மதச்சாயம் பூசுவது என்பதை தயவு கூர்ந்து உங்களுடைய மனச்சாட்சியோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். நன்றாக உழைக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தை தியாகம் பண்ணக்கூடியவர்கள். நான் ஒன்றும் இப்பொழுது 27 வயது இளைஞர் கவின், தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்தவர். அவர் பள்ளி பருவத்திலிருந்து பள்ளி மாணவியோடு பழகியதற்காக பட்டப்பகலை படுகொலை செய்யப்பட்டார். திமுக இந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் வந்து போராட்டம் நடத்தினார்களா? யார் அவர்களுக்கு, யார் இந்தவர்களுக்காக குரல் கொடுத்தார்கள்? என்னுடைய ரத்தம் தான் கொதித்தது, சியாம் ரத்தம் கொதித்தது, அவர்கள் நாங்கள் போராடினோம். நம்முடைய ஆயிரக்கணக்கான மக்களை தெரிந்து நாம் தான் போராடினோம், கண்டினம் கொடுத்தோம். இப்பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி அவர் தேர்தலில் வேறு சந்திப்பதற்காக அவர் வந்து மதுரை விமான நிலையத்திற்கு பேர் வைக்க வேண்டும் என்று சொன்னார். யார் அறிக்கை கொடுத்தாங்க? எந்த தலைவர் கொடுத்தாங்க? எந்த அரசியல் கட்சி கொடுத்தான்? எந்த பாதிரியார் கொடுத்தான்? டாக்டர் கிருஷ்ணசாமி தான் மதுரை விமானத்துக்கு பெயர் வைக்க வேண்டும், தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னோம்.
இதையெல்லாம் தயவு கூர்ந்து நம்முடைய குவளைக்கண்ணியுடைய இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வாக்கு போடவில்லை என்பதற்காக, வாக்களிக்கவில்லை என்பதற்காக பேசவில்லை. ஆனால் நீங்கள் யாரை என்ன பார்வையோடு பார்க்க வேண்டும் என்பதற்காக, அந்த பாதிரியார்கள் என்ன நோக்கத்தோடு எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள், ஊர் ஊராக வீடு வீடாக எதற்காக பிரச்சாரம் செய்கிறார்கள், இந்த சமுதாயத்தை எந்த இடத்துல ஒரு இடத்தில் காட்டி கொடுத்திருக்கிறேனா, விட்டு கொடுத்திருக்கிறேனா என்று நான் சமரசம் செய்ய வேண்டும் இருந்தால் நானும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்க முடியும். ஆனால் எந்த இடத்திலையும் சமரசம் செய்யக்கூடாது, இந்த சமுதாயத்துக்கோடு ஒன்றி நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் இன்னைக்கு வரலும் தனித்து நின்று போராடிட்டு இருக்கிறேன். நானும் வந்து கருணாநிதி கொண்டு வந்த உள்ளிழுக்கிட்ட ஆதரித்திருந்தால் திமுக பயணித்திருக்க முடியும். இன்னைக்கு மற்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் அதை ஆதரிச்சு தான் நிற்கிறான். இன்னைக்கு பாதிப்பாரு தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து வேலைக்கு போந்தா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அங்கன்வாடி உறுப்பினர் நீங்க எல்லாம் ஓட்டு போடுறீங்க, ஒரு அங்கன்வாடி அமைப்பாளர் பதவி உனக்கு வந்திருக்குதா? 4.5 வருஷம் திமுக ஆட்சி இருக்குது. அங்கன்வாடி இதே வந்து கவலைக்கு எத்தனை பெண்கள் அங்கன்வாடி அமைப்பாளர் ஆகிறீங்க? எத்தனை பேர் சத்துணவு அமைப்பாளராக மாறி இருக்கிறீங்க? எத்தனை பேர் டிரைவர் கண்டக்டரா போயிருக்கிறீங்க? இதையெல்லாம் தயவு கூர்ந்து எண்ணி பாருங்க. என்று சொன்னால் எல்லாம் ஒரு கிருஷ்ணசாமி வருவதற்கு 100 வருடங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கிருஷ்ணசாமி நீங்கள் ஆதரவு கொடுக்கிறதுக்காக நான் பின்வாங்க மாட்டேன். கடை என்னுடைய ரத்தம் என்னுடைய மூச்சு இருக்கின்ற வரையிலும் நான் எதுக்காக வந்து பள்ளி பருவமா இருக்கின்ற போது பொது வாழ்வுக்கு வந்தானோ அதை நான் தொடருவேன். ஆனால் வரலாற்றில் தவறித்தவர்களாக குவளைக்கண்ணி மாறக்கூடாது. அதுதான் வந்து நான் சொல்லிக் கொள்ள விரும்புறேன். அதனால யார் இந்த சமுதாயத்துக்கு உண்மையாக பாடுபடுகிறார்கள், யார் தியாகம் செய்கிறார்கள், யார் அர்ப்பணிக்கிறார்கள் தெரிஞ்சு சர்ச்சில் மணி அடிச்சு பேசுறவங்க எல்லாம் அந்த சமுதாயத்தை நேசிக்கக்கூடிய முடியாது. அவங்களுடைய துண்டு பணத்துக்காக அவர்கள் எல்லாம் பேசக்கூடியவர். அவருடைய யோக்கியதை எல்லாம் எனக்கு தெரியும். அவர்கள் எல்லாம் எந்த நாட்டிலிருந்து பணம் வாங்குகிறார்கள் என்பதெல்லாம் தெரியும். உங்களை காட்டி எப்படி அவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள் எனக்கு தெரியும். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. படித்த நான் வந்து எதுக்காக வந்து விடிய விடிய போகணும்? ஏன் நான் வந்து எல்லாருடைய எதுக்காக அந்த தேவேந்திர பெயர் மாற்றம் சாதாரண வந்ததா? எத்தனை சமுதாயத்தினுடைய பகை சம்பாதிச்சுக்கிறேன். பிள்ளைமார் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறான், கொங்கு வேளாளர் எதிர்ப்பு, தேவர எதிர்ப்பு, எல்லா ஜாதி சும்மா பேர் வந்து கொடுத்துட்டாங்களா? ஏன் 2021 நாங்கள் தனிச்சு போட்டியிட்டோம்? நாங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் பட்டியல் மாற்றம் சேர்த்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அது நாடாளுமன்ற வரலும் கொண்டு போயிட்டு கடைசியில பேர் மாற்றத்தோடு இந்த பிஜேபி நிறுத்தி கொண்டது. அதனால நீ வந்து வரக்கூடிய அந்த 2020 சட்டமன்ற தேர்தலில் நீ பின்வரும் காலத்திலேயாவது எனக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் கொடுப்பது என்று சொன்னால் தான் உங்களோட கூட்டணி வருவோம், இல்லை என்று சொன்னால் நான் தனித்து போட்டியிடுவோம் என்று தான் நான் போட்டியிட்டேன். ஏன் நான் வந்து சரி அதையும் நானும் போய் ஒரு சால்வை போட்டு எல்லாருக்கும் பாராட்டு தெரிவித்து எனக்கு 2 சீட்டு கொடுத்துருந்தா பரவாயில்ல, நான் போய் நான் எம்எல்ஏ வந்திருப்பேன். ஆனா வரலாற்றுல ஒரு தவறான காரியத்துக்கு நான் உடந்தையாக இருந்தேன் என்ற அந்த கருப்பு முத்திரை என் மேல் வரக்கூடாது என்பதற்காகத்தான் 2021 கூட நான் வந்து தியாகம் செய்தேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய குவளைக்கண்ணி மக்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுக்கு பத்து இருக்குது. நீ இயேச கும்பிடுறதை பத்தி எனக்கு நான் எந்த மனுஷனையும் வந்து மதத்தினுடைய அடிப்படையில் பார்க்கக்கூடிய முடியாது. மனிதநேயம் ஒன்றுதான் டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழக கட்சியினுடைய மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வு மூன்று தான் வந்து அவங்களுடைய அளவுகோல். அந்த அடிப்படையில நீங்கள் என்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் என்றும் உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன். அதான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலின் போதாவது தயவுகூர்ந்து மனச்சாட்சியோடு இந்த சமுதாயத்துக்கு பாடுபடக்கூடியவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு நீங்கள் புதிய தமிழகத்தின் பின்னால் அணிவகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த தேவேந்திர வேளாளருடைய பெயர் எதற்காக மாற்ற கேட்டேன், அந்த பட்டியல் வெளியேற்றம் எதற்காக கேட்கப்பட்டது, வெறும் பள்ளர் குடும்பர் என்பது இழிவான பெயர் என்பதற்காகவா அல்லது வேறொரு சமூக மாற்றத்துக்காக என்பதை பற்றி முடிவெடுப்பதற்காகத்தான் ஜனவரி மாதம் 2026 ஜனவரி 7 மதுரையில பிரம்மாண்டமான நம்முடைய தேவேந்திர மக்களுடைய குடும்ப மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் அதாவது நம்முடைய பவளக்கனி மக்கள் 1998 எப்படி புதிய தமிழகம் இருந்தீர்களோ அதுபோல ஆண்களும் பெண்களும் திரளாக கலந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.